அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதம் பதிமூணாம் தேதி, சித்திரை மாதம் முப்பதாம் தேதி, அதாவது சித்திரை மாதத்தின் நிறைவு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாங்க. இந்த மாதம் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதையே கொடுத்துருக்கோம், எல்லாருமே சந்தோஷமாக தான் இருந்திருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த சித்திரை மாதத்தில் யாருக்கெல்லாம் வந்து விரும்பத்தகாத விஷயங்கள் எல்லாம் நடந்தது, இனிமேல் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மதியம் ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேங்க. அதன்படி ஒரு பேப்பரை வந்து நீங்கள் எரிப்பதன் மூலமாகவே உங்களை பிடித்த தொல்லைகளும் கஷ்டங்களும் இன்று இரவோடு தொலையும் அப்படின்னு என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். நாளை பிறக்கக்கூடிய இந்த வைகாசி ஒன்று அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்பமயமான மாதமாகவே அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதை செய்வதற்கு எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் செய்ய தேவையில்லை, எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. அப்படிங்கிறதுனால எப்போ அந்த வீடியோ பார்த்தாலும் உடனே இன்று இரவு தூங்குவதற்குள்ளே செஞ்சுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமானதாக இருக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மே மாதம் பதினான்காம் தேதி வைகாசி மாதத்தின் முதல் தேதி. இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் வழிபாட்டிற்கும் மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு மாதமாகவே கருதப்படுது. மேலும் நாளை ஒரு சிறப்பான விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் துவங்குதுங்க. வருடத்தில் நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி காலத்தில் நம்ம என்னென்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒரு ராசியில நுழையும். அந்த ராசிகள் வந்து சரம், ஸ்திரம், உபயம் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்ப ராசியில சூரியன் நுழையும் முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது வைகாசி முதல் தேதி, ஆவணி மாதம் முதல் தேதி, கார்த்திகை மாதம் முதல் தேதி, மாசி மாதம் முதல் தேதி ஆகிய நான்கு மாதத்தின் முதல் நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது திதி கொடுக்கறது, வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யறது, இதெல்லாமே வந்து செய்யலாம். மேலும் நம் குலத்தை கற்கின்ற குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் நம்மளால் இயன்ற தான தர்மங்கள் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். தர்மம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை அளிக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க நாளைக்கு அப்படிங்கும்போது அங்கே வெளியிலலாம் உணவுக்கே கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்காவது உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுக்கறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். உங்களால் அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கும்போது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருநாய்கள் மற்றும் பறவைகள், எறும்புகள் இவற்றிற்கு ஏதாவது ஒரு உணவு வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அரிசிகளை வந்து இறைச்சி விடுறது, ஏதேனும் பருப்பு வகைகளை நீங்கள் வந்துட்டு பறவைகளுக்கு தானமாக கொடுக்கறது, நாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம்பருப்பை ஒரு கைப்பிடி அளவாவது எடுத்து எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துல போடுறதோ இல்லை புறாக்களுக்கோ காகைக்கோ வந்து நீங்கள் உணவாக கொடுக்கறதோ அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உகந்ததாக கருதப்படுறதுனாலையும், மேலும் நாளை செவ்வாய்க்கிழமை அதாவது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்கிறதுனாலையும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும்போது அது பெரிய அளவில் நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் ஒன்று தான் நான் முன்னையே சொன்ன மாதிரி துவரம் பருப்பை வந்துட்டு நம்ம வாயிலா ஜீவன்களுக்கு உணவாக கொடுக்கறது, அது மாதிரி வந்துட்டு பண்ணலாம். மேலும் நாளைக்கு வைகாசி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு காலையில் எழுந்து குளிக்கிறீங்க இல்லையா, அது எந்த நேரம் குளித்தாலும் சரி ஒரு கைப்பிடி உப்பையும் மஞ்சள் தூளையும் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நீங்கள் தலைக்கு குளிக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் சரி, இல்லை உடம்புக்கு மட்டும் குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த தண்ணீரில் வந்து குளிங்க. தலைக்கு குளிக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே அந்த தண்ணீரை உங்கள் தலையில் வந்து ஊற்றிக்கோங்க. உடம்புக்கு மட்டும் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தண்ணீரை ஒரு மூன்று முறை உங்களுடைய தலையில் வந்து அப்படியே வந்து தெளித்து விட்டுட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் குளிங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் எல்லாமே நீங்கி இப்போ பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து இன்பமயமானதாகவே நம்முடைய வாழ்க்கை மாறும். அதாவது வசந்தம் வீசும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அடுத்தது நாளை முழுமையும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். எந்த நேரத்தில் இந்த பொருட்களை வாங்க முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைக்கிறதோ இல்லை வீட்டில் வைக்கிறதோ உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வாங்குறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால நீங்கள் துவரம்பருப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு மிகவும் பிரியமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். இன்றளவும் பெருமாள் கோவில் தீர்த்தத்தில் இந்த பச்சை கற்பூரம் கலக்காம நமக்கு கொடுத்ததே கிடையாது. அதனால அதை வந்துட்டு நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சீங்க அப்படின்னாவே பண வரவு அதிகரிக்கும். வேற யாராவது உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, அப்படிங்கும்போது அவங்களுடைய மனசை மாற்றி நம்மக்கிட்ட வாங்கின தொகையை நம்ம தேடி வந்து கொடுக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இன்னும் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய்ங்கிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு நல்ல நறுமணம் மிகுந்த பொருளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கும் மகா விஷ்ணுவுக்கும் பிரியமான பொருளாகவே கருதப்படுது. இந்த ஏலக்காய் எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இந்த மூன்று பொருட்களும் இருந்தாலும் கூட ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாயாவது கொடுத்து நாளைக்கு இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறது அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். சரி, எங்களால் இது எல்லாமே வாங்க முடியாது, அதுவும் ஏலக்காய்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விலைக்கு விற்கிது, எப்படிம்மா நாங்கள்லாம் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து ரூபா கொடுத்து அவல் இருக்குது இல்லையா, அவல் அது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே எளிமையான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது குசேலர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போகும்போது பொண்ணும் பொருளும் கொண்டு போகல, இந்த அவலை தான் வந்து கொண்டு போனாங்க. அதுக்கே வந்து கோடான கோடி செல்வங்களை வாரி கிருஷ்ண பகவான் வந்து வழங்கினார். அப்பேற்பட்ட அவருக்கு மிகவும் பிரியமான இந்த அவலை வந்துட்டு நம்ம வீட் வாங்கி வீட்டில் வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா குபேரருக்கு பிரியமான உணவுப் பொருள்னு பார்க்கும்போதும் இந்த அவல் தான் சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்துலையும் இருக்குது, வெள்ளை நிறத்துலையும் இருக்குது. எந்த நிறத்தில் உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைக்கிறதும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். மேலும் அந்த வாங்க சொன்ன பொருட்கள்னு பார்க்கும்போதும் எளிதாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இது சாதாரணமான நாட்களில் நம்ம வாங்கி வைக்கும்போதே நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அப்படிங்கும்போது விஷ்ணு பகவானுக்கு உரிய இந்த நாளில், அதுவும் தமிழ் மாதத்தின் முதல் நாள், அதாவது வைகாசி முதல் நாள் அன்று நம்ம இது போல் மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமாக செல்வ வளம் வந்து நிச்சயம் அதிகரிக்கும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் கஷ்டங்கள் தொல்லைகள் எல்லாமே வந்துட்டு தவிடு பொடியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்களால் நாளைக்கு இதை செய்ய முடியாது, ஏன்னா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், மறுபடியும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருதுன்னு சொல்லுங்க, அந்த முதல் தேதியில் நாங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி வச்சு இதற்கான பலனை அனுபவிச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். அது எப்போ மறுபடியும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் வந்து வரும். ஆவணி மாதத்தின் முதல் தேதி நான் சொன்ன இந்த பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் வாங்கி வைக்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல வந்து கேளுங்க, ரிப்ளை கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.